Ministry of commerce வந்து அப்பப்போ நம்மளோட ஏற்றுமதி ட்ரெண்ட் எப்படி போயிட்டுருக்குது, என்னென்ன பொருட்களுக்கு டிமாண்ட் இருக்குது அப்படின்றத பற்றி ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. அதே நேரத்தில் எந்தெந்த செக்டாரில் ஏற்றுமதி வந்து டவுன்ஃபால் ஆகிட்டு இருக்குது, கடந்த வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது குறைஞ்சிருக்குது அப்படின்றதையும் சொல்லுவாங்க. இப்போது ஏப்ரல் டு அக்டோபர் காலகட்டத்தில் நம்மளோட ஏற்றுமதி எந்தெந்த செக்டாரில் அதிகமாக இருக்குது, எந்தெந்த செக்டாரில் குறைஞ்சிருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதை வச்சுட்டு நாம் சரியான பொருளை தேர்வு பண்ணி அதை மார்க்கெட் பண்ணும்போது நமக்கு ஏற்றுமதி ஆர்டர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ட்ரெண்ட் வந்து ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் கண்ட்ரீஸ் வந்து ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் ப்ராடக்டை அப்படியே கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கும்போது நாமளும் அதில் சேர்ந்து ட்ராவல் பண்ணும்போது நமக்கு ஆர்டர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நாம் சூஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு பொருளை உலக நாடுகள் வாங்குறத குறைச்சிட்ருக்காங்க அப்படிங்கும்போது நாம் அதை என்ன தான் புஷ் பண்ணாலும் ஆர்டர் கிடைக்கிது அப்படின்றது நமக்கு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இப்போது அந்த ட்ரெண்டை பார்க்கலாம், என்னென்ன பொருட்கள் அப்படின்றதையும் சேர்த்து பார்த்துடலாம். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றுமதியில் வளர்ச்சி கண்ட துறைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா tea, coffee, tobacco, spices, readymade garments, carpets, handicrafts, plastic linoleum. Plastic linoleum அப்படின்றது பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட தரை விரிப்புகள். நீங்கள் பிளாஸ்டிக் லினோலியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூகுள் பண்ணிங்கனாலே, இமேஜில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இது அதிக அளவில் சைனா தான் ஏற்றுமதி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போது நம்ம ஏற்றுமதி பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். குறிப்பாக குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள், யூரோப்பியன் ரீஜனில் இருக்கக்கூடிய அதிக குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகள் வந்து இதை நம்மகிட்ட பை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது என்னென்ன செக்டாரில் ஏற்றுமதி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா தானியங்கள், அதுக்கடுத்து oil meals, oil seeds, marine products, iron ore, ceramic products, glassware, gems and jewellery, petroleum products, இந்த செக்டார்லலாம் வந்து ஏற்றுமதி கடந்த ஏப்ரல் டு அக்டோபர் வரைக்கும் கடந்த வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் குறைஞ்சிருக்குது.